ஒரு சிலர்லாம் வாய் கூசாமல் கேட்டுடுறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க வீட்டில் சோறு மட்டும்தானே ஆக்குறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பொண்ணாக இருக்கிறவ வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு காலையில் எழுந்து சமையல் வேலை செஞ்சு, அதுவும் பிள்ளைங்க ஸ்பெஷல் கிளாஸ் போகுதுன்னா இன்னும் சொல்லவே தேவையில்ல. அவங்களுக்கு ஏழு மணிக்குள்ளே சமையல் வேலை செஞ்சுட்டு, அதுக்கு மேலே மாடு கன்று வச்சுருந்தா மாடு பாலை கறந்து ஊற்றிட்டு, அதுக்கு மேலே இன்னொரு பிள்ளைங்கள ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, அந்த பிள்ளைங்கள ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு முடுக்கணும் உடனே, அதுக்கப்புறம் இன்னும் மாட்டு வேலை இருக்கிற அந்த மாடு கட்டுந்தரெல்லாம் கட்டி அந்த சாணி கிண்ணிலாம் வாரி முடிச்சுட்டு, அதுக்கு மேலே அந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ளே மணி கிட்டத்தட்ட ஒன்பதரைக்கு மேலே ஆகிடும். அதுக்கு மேலே அவங்க போய் மாடு கன்றுக்கு பிடிச்சின்னு போய் கட்டிட்டு தட்டை எடுத்துன்னு வந்து போட்டு, அதுக்கப்புறம் இன்னும் இருக்கிற வேலை செய்யறதுக்குள்ளேயே மணி பத்தரை பதினோரு மணி ஆகிடும். சரிங்களா? ஆனால் ஈஸியாக கேட்டுடுறாங்க, நீங்கள் என்ன வீட்டில் சோறு தானே ஆக்குறீங்க, வேறு என்ன வேலை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு இந்த வேலையெல்லாம் அவங்கள செய்ய விட்டு நம்ம அவங்க இருக்கிற மாதிரி இருந்தால் அப்போ தான் நம்மளுடைய அருமை அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து எனக்கு நடந்துச்சுன்னு சொல்ல, நிறைய பேர் வந்து இப்போ இருக்கிற இதில் வந்து அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா ஈஸியாக சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த ச அதே மாதிரி சமையல் செய்கிறதுக்கும் நம்ம போயிட்டு அடுப்பா நின்று சமையல் செஞ்சால் எவ்வளோ நேரம் அடுப்பானே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சமையல் வந்து சும்மா இப்படி சுவிட்சு ஆன் பண்ணி சுவிட்சு ஆஃப் பண்ணோடனேவே ஆயிரும். இந்த மாதிரிலாம் இருக்காங்க இந்த உலகத்தில். இது இல்லாத இன்னும் பிள்ளைங்க கழட்டி போடுற துணிமணி, அவங்க கழட்டி போடுற துணிமணி, இது எல்லாம் துவைச்சி முடிக்கிறதுக்குள்ளே அன்றைக்கி பொழுதே போயிடும். ஆனால் அவங்க காலைல சாப்பாடு தின்ற நேரம் பார்த்தா மணி பதினோரு மணிக்கு மேலே ஆகிடும் காலைல சாப்பாடு தின்றதுக்கே. ஆனால் மொத்தம் அவங்க வந்து அந்த நேரத்துக்கு கரெக்டாக தின்று முடிச்சிருவாங்க. ஆனால் அவங்கள வந்து சாப்பிட்டியா இல்லையான்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க. அதுவும் வைக்கிற குழம்பு வந்து அவங்களுக்கு இறங்காது. அந்த பிள்ளைங்களை அமிச்சு அதுக்கு மேலே அவங்க கேட்குறத வேற நம்ம செஞ்சு கொடுக்கணும். நம்ம செய்கிற சாப்பாடு இறங்காது வீட்டில் இருக்கிற ஒன்று ஒன்றுங்களுக்கும். அதுக்கு மேலே வந்து அவங்க கேட்குறத அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுத்துட்டு, அதுக்கு மேலே நம்ம வந்து இருக்கிற நிலத்தை போயிட்டு பார்த்துட்டு, அந்த நிலத்துல அரைக்குறை பண்ணை இருந்துச்சுன்னா அந்த பண்ணையத்தை போய் பார்த்துட்டு, இதுங்கெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கே அன்னைக்கு பொழுது போயிடும். நம்ம உசுன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்கார முடியாது. சரிங்களா? அதுக்கு மேலே வந்து மறுபடியும் ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. திரும்ப மாடு கன்றை பார்த்து மாடு கன்று குளுத்தி போட்டு நம்ம அதுங்களை பாலை கறந்து திரும்ப அந்த கட்டின இடமெல்லாம் சுத்தம் பண்ணி வேலையை முடிக்கிறதுக்குள்ளேயே பொழுது போயிடும். இவ்வளோ வேலைக்கு தானே ஈஸியாக கேட்டுடுறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துங்க.